எந்தாய் போற்றி. யாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. கண்ணாரமுது கடலே போற்றி. திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி. பொறுப்பமர் புவனத்தரணே ஆரோரமுந்த அரசே போற்றி.
எடுத்து விடு, எடுத்து விடு சிவா, ஒன்று எடுத்து விடு.
சீரார் திருவையாரா போற்றி.
ஆ, இரு, இரு, இரு. பார்த்து எடுத்து ஃபஸ்ட்டு பார்த்து.
சாம்பார் எடுத்துருவாப்பா அப்படியே. அப்படியே மொத்தமாக எடுத்துருவோம். ஆ. என் தில்லையினுள் மன்றினுள் ஆடியே போற்றி. இன்று எனக்கு அமுதானாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. எங்களப்பன் கைலை மலையானே போற்றி போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. என்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தமாக்கியதே. தொல்லை மருவா நெறியளிக்கும் வாத ஊரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன் திருச்சிற்றம்பலம்.
எடுத்து விடு. விளக்கு விளக்கு எடுத்து கொடுக்கணும், விளக்கு எடுத்து கொடுக்கணும்.
நாதந்தாள் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதந்தாள் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதந்தாள் வாழ்க. ஆகமும் ஆகி நின்று நிப்பாந்தாள் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. ஏகம் கெடுத்து அந்த வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் எஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவாரும் மகிழும் கோன் கழல்கள் வெல்க. சிரம் குவிவாரோம் குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி. எந்தை அடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறை தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை சிவபுராணம் தன்னை இந்த இணை முழுதும் மோய உரைப்பன் யான். இது எதுக்கா பால்?
குண்டுல பால்.
இது தயிரா?
ஆ.
பால் அப்பாவுக்கு அம்மாவுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன்.
ம்.
ஆகமுமாயிருந்து என்னை பாண்டால் வாழ்க. இறைவன் அடி வாழ்க. ஏகம் கெடுத்து ஆண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பெஞ்சகன் தன் கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, திங்களடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
சிவா, வாங்க வாங்க.
சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி என்னதற்கு எட்டாய் விண்ணிருந்து மண்ணிருந்து மிக்காய் விளங்கொளியாய் என்னிருந்து எல்லையிலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லாவினையேன் புகழுமாறொன்றறியேன். புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்தளித்தேன் பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்தில் நின்ற ஐயா விமலா விடைப்பார் இருங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த அகன்று நுண்ணியே வெய்யாய் தனியாய் ஏமானா விமலா பொய்யாயினவெல்லாம் போயகலந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. மெய்ஞானமில்லாதின் இன்பப் பெருமானே ஞானம் என்னை மகிழ்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதியில் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் தத்தின் நிகதியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே கறந்த பால் கண்ணுடை கலந்தார் போல
வந்துட்டுதா தாத்தா?
நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் மறைந்திருந்தாய் எம்பெருமான் நல் வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை பாவம் என்னும் மரங்கைத்தால் கட்டி புறந்தோல் போர்த்தி எங்கும் புல்வழுத்தி மூடி மலந்தோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலமைந்தும் மஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் உண்மலா உனக்கு கலந்தன்பாகி கசிந்து உள்ளுருகும் கலந்தான் இலாத சிறியருக்கு நல்கி நிலந்தன்பில் வந்தருளி நீள் கைகளை காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சே வஞ்சங்கிட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவில்லா பெம்மானே ஓராதார் உள்ளத்தொழிக்கும் ஒளியானே நீராய் உரிக்கென் ஆரூராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே மூவருக்கன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் பேதையனே முதலே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி எல்லானே தன்னை யாட்கொண்ட எந்தை பெருமானே.
நல்லா இருக்கீங்களா? ஆ.
கூர்த்தமை ஞானத்தார் கொண்டுணர்வார் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமில்லா புண்ணியனே காக்கும் எங்காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்கா நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணாரமுதே உடையானே வேற்று விகார ஒடுக்கணமின் உட்கிடப்ப அற்றேன் எம் ஐயாரடி ஓயின்றென்று கூற்றை புகழ்ந்திருந்து பொய்கேற்ப வந்து வினைப்பிறவிச்சாராமே.
வெள்ளிக்கிழமை பூஜை, விளக்கு பூஜை வந்துருங்க. வெள்ளிக்கிழமைங்களா?
இந்த சிவன் கோயில்.
கள்ள புழுக்குறும்பை கட்டழிக்க வல்லானே
ஆ.
எல்லாம்
நன்றிருளில் நட்டம்
எத்தனை மணிக்கு
வருவாங்க.
பயின்றாடும் நாதனே
அன்னைக்கு கூழ் காய்ச்சி வச்சது இதில் சம்பளத்தில்
எங்கே?
தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே
இந்த சம்பளம் எத்தனை மணிக்கு மேலே?
சாயந்தரமாக தான்.
அறுப்பானே ஓ என்று கொல்லர் கருணை
சாயந்தரம்னா நைட்டு 6-7 மணிக்கா?
இல்லை, 6 மணிக்குள்ளே முடிச்சுடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கொல்லி திருவிளக்கே காட்டின் புறந்தருள்வாய்.
6 மணிக்குள்ளே வச்சுருவாங்க.
ம்.
அங்கெல்லாம் கூழ் காய்ச்சி வச்சாக்கா இருக்கு.
என்னைக்கு?
செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ்
வெள்ளிக்கிழமை.
இங்கே வரவங்க வாங்க விளக்கு பூஜைக்கு. கூழ் பூஜை ஊற்றுறதுக்கு போகிறோன்னா சத்தனா இப்படி பாப்பா இங்கே வர சொல்லுவேன், நீ போ.
அன்போடு வணங்குகிறேன்.
சரி, இல்லை அப்படி தான் செய்யணும். அவளை செய்ய சொல்லிட்டு.
திருக்குற்றம்பலம்
குத்து விளக்கு பூஜை தானே, கன்னி புள்ளியோடும்
ஆ
தில்லையம்பலம்
செய்யலாம்.
சரி.
எடுத்து எடுத்து கொடுப்பா.
சிவசிதம்பரம்.
சொம்பு சொம்பு எடுத்து கொடு.
சொம்பு சொம்பு சிவசிதம்பரம் திருநீலகண்டம்.
அவளை செய்ய சொல்லிட்டு நான் அங்கே போகணும். அது எல்லாம் இப்போ நாங்கள் தான் செஞ்சு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ம். அதான் பாப்பாவை இங்கே எடுத்துட்டு அப்புறம் முடிச்ச உடனே அவங்க ஓடியாந்துடலாம்.
ஆ சரி சரி. இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கு, எல்லாம் சொல்லியிருக்கு. அவங்க வந்து செஞ்சு எடுத்துக்கணுங்க.
தோடுடைய செவியன் விடையேறி ஓர்தூ வெண்மதி சூடி ஆடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரமேவிய பெம்மானிவனன்றே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவசிதம்பரம்.
எட்டு. பால் வந்துருக்காங்க இப்போ.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் திருப்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்தோள் நின்று பொறுப்புடன் நடனம் செய்கின்ற பொங்கல் போற்றி போற்றி. ஹர நம பார்வதி ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும்
ம்.
முன்னாடி ஏன்டா போட்டு விடுங்க போ.
இறைவா
சாமியை கும்பிடுங்க
ஏகம்பத்தரும் நின்றாய் போற்றி, பாகம் வெண்ணுரானாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, அண்ணாரமுத கடலே போற்றி.
சப்
உலகளாம் இருந்தோதற்கரியவன் உலகளாவிய நீர்மலி வேதியன் உலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
சபரி போய் அந்த பைப்பை போய் போட்டு விடுப்பா. போய் பைப்பு போய் தண்ணியை திறந்துடு.
பாலுக்கு பல வேண்டி எழுதிட பார்க்கடல் இந்த பிரான் மாலுக்கு சக்கரம் வந்தருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளுக்கும் வந்தனர் வாழ்கின்ற அம்பலமே இடமாக பாலித்து தம் வயில வல்லானுக்கு பல்லாண்டு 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 கூறுமே.
தாத்தா திருப்பிட்டு அப்படி மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறுடா மேலே.
அதை ஏன்டா அவன் பிடுங்கி விட்டான்? சொறி தானே இருக்குது, பிடுங்கிச்சா?
சொருவ முடியாது சீக்கிரம்.
அத்தை இதை ஊற்றிட்டு இதை அலசிட்டு உள்ள சாமி கிட்ட இந்த இதில் வச்சு வைங்க.
ஆ, இந்த தண்ணி இதை போட்டு விடுவோம்.
நான் கொண்டாந்து தண்ணி ஊற்றி.
ஆ சரி.
இந்த பைப்பை போட்டு விடு சிவா.
பைப்பு போட்டு தான்.
எனக்கு தான் வாங்கி வந்து வாங்கி.